என் தங்கப்பிள்ளையே, கடைசி வாய்ப்பினை தவற விட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த ஆண் உனக்கான நல்ல செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார். யாரென்று அவரின் பெயரை நான் உனக்கு சொல்கின்றேன், தெரியாமல் கடந்து விடாதே. உனக்கு நல்ல செய்தி சொல்ல வருகின்ற ஒருவரை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த காலத்தை நீ என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம் இந்த வராகி உன்னோடு உடனிருக்கிறாள் என்பதனையும் சற்று கவனத்தோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணின் மூலமாக உனக்கான நல்ல செய்தி வருகிறது என்றால், அதுவும் நாளை உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமான விஷயங்கள் அல்ல யாரும் நம்மை தேடி வந்து நமக்கு நல்ல செய்தி சொல்வது என்பது. அதிலும் குறிப்பாக நமக்கு நல்ல செய்தி கிடைக்கிறது என்றாலே அதை பார்த்து பொறாமைப்படுகின்ற மனிதர்கள் அல்லவா இங்கு சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி நான் உடன் இருக்கும் இந்த காலத்தை ஒரு நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கிறேனோ அதை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நான் தருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த வராகி உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று கவனமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடக்கவில்லை என்றாலும் சரி, உன்னை தேடி வரும் இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் நிகழ்வுகளாக உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் அல்லவா? எப்பொழுது எல்லாமோ நடந்த நிகழ்வுகளை இன்னமும் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, சில சமயங்களில் நாம் செய்யாத தவறுக்காக மற்றவர்களுக்கு மத்தியில் அவமானப்பட்டு விட்டோமே என்று உனக்கு தோன்றலாம். ஆனால் இந்த அவமானம் இத்தோடு நின்று விடாது. அது உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கே திரும்ப போய் சேரும். நீ செய்த நன்மைக்காக அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களும் அவர்கள் உனக்கு ஏற்படுத்திய காயங்களும் நிச்சயமாக அவர்களை ஒரு நாள் அதிகமாக வேதனைப்பட வைக்கும். இனி எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட அவசரத்திலும் அவர்களுக்கான உதவி என்ற ஒன்று கிடைக்கப் போவது இல்லை என்பதனையும் அது நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு உன் எதிர்காலத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக கணித்து வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான நேரத்தை நான் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு என்னவென்று சொல்லி தந்து கொண்டிருக்கின்றேன். இனி என்ன நடக்கும் என்று நீ யோசித்தாலும் அதையெல்லாமும் உனக்கு நான் சரியாகவே புரிய வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. உன்னை வேண்டும் என்றே ஏமாற்ற நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ நல்ல நிலையை சரியாக அடைகிறாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை நீ தெளிவாக என்னவென்று புரிந்து கொள்கிறாய் அல்லவா? உனக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ கண்டு கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை நல்லபடியாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சரிவர சொல்லிக் கொடுக்கிறேன். இனிமேலும் நீ எந்த ஒரு தவறான பாதையிலும் பயணித்து விடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கிறேன். உனக்கான பாதை உனக்கு எப்பொழுதும் எல்லாவற்றையும் சரியாக உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்லிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சுற்றி இருந்து இந்த சூழ்ச்சிகளால் உன்னை எல்லோரும் என்ன செய்ய எண்ணுகிறார்களோ அதையெல்லாமும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் நாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உணர்ந்திட வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்டதற்கெல்லாம் நீ ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இந்த வராகி உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலங்களில் இனி உனக்காக நான் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறேன் என்பதனை நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்தத்தான் போகிறேன். இனிமேலும் என் பிள்ளை எதையும் நினைத்து நீ வருந்த மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய மகிழ்ச்சி ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும்படி உனக்கான நம்பிக்கையை கொடுக்க உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் காரியங்களில் கவனமாக இருக்கும் பொழுது நீ மட்டும் ஏன் உன்னை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்களை பற்றி யோசிக்கிறாய்? நீ மட்டும் ஏன் உன்னை பற்றி சிந்திக்காமல் மற்றவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்னவாகும் என்பதை எல்லாமும் நாம் தெரிந்து கொள்ளும் இந்த நேரம். இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்லிலிருந்தும் நம்பிக்கை சரியாக பிறக்க வேண்டும். என் பிள்ளையை, நாம் தொலைத்த விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு ஏதாவது ஒரு நன்மையை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நின்று நீ உன் வாழ்க்கையை தேடுகிறாயோ அந்த இடத்தில் நின்று உனக்கான வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி சொல்வது உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, உனக்கான உதவியோடு தினம் தினம் யாராவது உன்னை தேடி வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட யாராவது உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு கிடையாது. உனக்கு எல்லாமுமே நல்லபடியாக நடக்க தெய்வமே உன்னை தேடி வருகிறது என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே என் பிள்ளை எதற்காகவும் யாரிடத்திலும் எதையும் கெஞ்சி கேட்க நீ மனதோடு நிற்பது கிடையாது. யாரிடத்திலும் எதையும் வேண்டாம் என்று சொல்லிவிட நீ எண்ணுவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தாலும் என்ன யோசித்தாலும் அதிலிருந்து உனக்கு நான் கொடுக்கும் இது போன்ற நல்வார்த்தைகள் உன் வாழ்க்கையை சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? என் தங்கமே, மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நாம் வாழக்கூடிய நேரம் இது. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வேறறுத்து நல்ல விஷயங்களுக்காக நாம் வாழக்கூடிய நேரம் இது. உனக்காக யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பிய நேரங்களில் எல்லாம் நான் இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை தேடி வந்தவள் உன் தாய் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கான ஒரு நல்லதை நான் உன்னிடம் எடுத்துச் சொல்லாமல் போய்விடுவேனா? உனக்கான சந்தோஷத்தை நான் உன் கைகளில் தந்து விடாமல் சென்று விடுவேனா? உனக்கு எது நடக்கும் என்பதனை நான் உணர்த்தாமல் தான் போய்விடுவேனா? உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களையும் நாம் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் வலுப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது எல்லாமும் நாம் ஆசைப்பட்டபடியே நமக்கான தேவைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இதையெல்லாமும் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தை, இத்தனை நாளுமே நீ சந்தித்த சில விஷயங்களுக்காக நீ கலங்கி நின்றது எல்லாமும் அது போதும். இனிமேலும் நீ வருந்த வேண்டாம். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். இனிமேல் நான் வருவேன் என்பதனை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
இந்த நேரம் இந்த நொடி இப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் முடிந்து விடுமோ என்று நினைத்து என் குழந்தை பதறாதே. இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காரணத்தோடு தான் எல்லா விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உன் முன்னால் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் தொலைக்காதே. உன்னுடைய நன்மைகளை எல்லாம் நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கத்தான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த இடத்திலும் கலக்கம் கொண்டு நிற்காமல், எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்காமல், இதற்காக எப்பொழுதும் தேவையில்லாத சிந்தனைகளோடு சுற்றி திரியாமல் உனக்கு நடக்கும் சந்தோஷத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்காக நான் வருவது இனி உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். நான் சொல்லக்கூடியவர் அப்படிப்பட்டவர் அல்லவா? நாளைய விடியல் வைகுண்ட ஏகாதசியினுடைய விடியல், மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அல்லவா? பெருமாளினுடைய ஆசிகளை பெற்றோமானால் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை அல்லவா? வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வைகுண்ட பதவி அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடியவர்களுக்கு அவரவர் வேண்டுகின்ற விஷயங்கள் எல்லாமும் சரியாக கிடைக்கக்கூடியவர்களுக்கு எப்பொழுதுமே அவர்கள் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தெய்வம் உடனிருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உடனிருக்கும் இந்த காலத்தை ஒருபோதும் விட்டுவிடாமல் எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ கவனம் கொண்டு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சூழ்நிலைகளினால் உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே கொடுத்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று எங்கே என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கான நிம்மதி எங்கே என்று என் பிள்ளை யோசித்து யோசித்து மனம் உடைந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட நேரத்தில் உனக்கான நிம்மதியான ஒரு அமைதியான சூழ்நிலையை கொடுக்க தெய்வம் வந்திருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும்போது இனி எதற்கும் நீ அஞ்சிட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். உன் தாயானவள் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு கேட்டு நீ அதிகமாக பக்குவமடைந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. அதிகமான மன புரிதலுக்கு நீ வந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. எந்த நிலையில் எந்த வேதனைகள் வந்து உன்னை சோதனைப்படுத்தி இருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக தெளிவாகவே கிடைக்க வேண்டும் என்றால் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு இனியும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியினுடைய விடியல் என்பதனால் பெருமாளினுடைய ஆசிகளை நீ நிச்சயமாக பெற வேண்டும். காலையில் கண் விழிக்கும் பொழுதே ஓம் நமோ நாராயணாய நமக என்று என் பிள்ளை ஒரு முறை சொல்லிப்பார். நிச்சயமாக அவர் உன்னை தேடி வந்து விடுவார். அந்த இடத்தில் அவரே உறங்கிக் கொண்டிருந்தாலும் நிச்சயமாக விழித்து கொள்வார் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி வரக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக கவனித்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருப்பது எல்லாமும் உனக்கு நன்மைகளை உருவாக்கும் பல நல்ல நேரங்களை உனக்கென சொல்லிக் கொடுப்பதற்குத்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டு ஒருபோதும் வருந்தி நிற்காதே. உனக்கென நல்லதை நடத்தி கொடுக்க நான் வருகின்ற இந்த பொழுது இனி உனக்கான தேவைகளை உனக்கு நிச்சயமாக சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு பல அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. சரியான பல நன்மைகள் உனக்கு தேடி வரக்கூடிய காலம். வைகுண்ட ஏகாதசியின் விடியலில் பெருமாளை வணங்கி உனக்கான நன்மைகளை நீ பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோமே தவிர அந்த நேரத்தை நோக்கி நாம் பயணிப்பது இல்லை. பாதியிலேயே அதனை நாம் விட்டு விடுகின்றோம். இப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறதோ அதை எல்லாமும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்ட நிலைகளை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்கும் என்றைக்கும் நான் இருந்து உன்னை மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் இனி என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். சரியானது உனக்கு எப்பொழுதும் தெளிவாகவே நடத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வத்தினுடைய அன்பு எந்த நிலையிலும் உன்னை பேரானந்தம் கொண்டு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் போல உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் சரி செய்து கொடுக்க வருவேன். என் பிள்ளை, நீ எந்த இடத்தில் எல்லாம் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெறுகிறாயோ அந்த இடத்தில் எல்லாம் உனக்கான மாறுதல்கள் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கான தேவைகளும் தேடல்களும் உன்னை தொடர்ந்து வந்து காயப்படுத்தாது. உனக்கான சந்தோஷத்தை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, இந்த தெய்வம் எப்பொழுதும் உன்னை அன்பால் அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் என் பிள்ளை யோசித்து அதற்காக பயந்து பயந்துதான் நீ இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வைகுண்ட ஏகாதசியினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை உனக்கு கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும். மிகப்பெரிய ஆச்சரியங்களை உனக்கு நடத்தி தரக்கூடிய விடியலாக இருக்கும். எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு புரிய வைக்கும். நீ எந்த இடத்திலும் மனமுடைந்து நிற்கும் பொழுதிலும் கூட உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தரும் இந்த வாழ்க்கை என்பதனை மறக்காதே. பெருமாளினுடைய ஆசிகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கும் அல்லவா? என் பிள்ளை கலங்கி நின்றது எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் எல்லாமும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் எப்பொழுதும் உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி என்ன நினைத்தாலும் சரி, அது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துவதை நிச்சயமாக அவள் உனக்கு தெளிவுபடுத்தி காண்பிப்பாள் என்பதனை மறக்காதே. விடியலில் கண் விழிக்கும் பொழுது இவரை கண்டாலும் இவரினுடைய புகைப்படத்தை நீ பார்த்து விட்டாலும் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதனோடு உனக்கு சேர வேண்டிய பல விஷயங்கள் நிச்சயமாகவே உன்னை வந்து சேரும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த உலகத்தில் நாம் செல்லக்கூடிய இடமாக கருதப்படுவது ஒன்று நரகம், மற்றொன்று சொர்க்கம். அதாவது சொர்க்க பதவியை அடைய வேண்டும் என்றால் அதுதான் பெருமாளினுடைய ஆசிகளை பெற வேண்டும் அல்லவா? சொர்க்க பதவி அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதையெல்லாமுமே நாம் சரியான முறையில் சரியான நெறிப்படி செய்து கொண்டிருக்க வேண்டும். எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று எல்லாம் நினைத்து எதற்காகவும் நீ வருந்தக்கூடாது. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகவே உன்னை தொடரும்படி பெருமாள் உனக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் நின்று ஒரு வெற்றியை உறுதி பெறச் செய்தாயோ அந்த இடத்தில் நின்று ஒரு வெற்றியை உறுதி பெறச் செய்ய நினைக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதும் வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்வதும் உனக்கான நல்லதை உன் வசமாக்கி தருவதற்குத்தான். நாளைய தினம் பெருமாளின் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் என் பிள்ளை எப்பொழுதுமே இருக்கும் பொழுதுதான் அதிகமாக பதற்றத்தோடும் வேதனைகளோடும் சேர்ந்து நாம் காயத்தை சுமந்து கொண்டிருக்கின்றோம். சென்ற பிறகாவது அந்த இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக வைகுண்டத்தை நீ அடைய வேண்டும் என்பதுதான் உண்மை. அந்த இடத்தில் உனக்கு வரவேற்புகள் எல்லாமும் சரியாகவே இருக்கும். அந்த இடத்தின் நிகழ்வுகள் எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எது சரி எது தவறு என்று பிரித்தறியக்கூடிய மனநிலை என் பிள்ளைக்கு வந்து விட்டதல்லவா? இனிமேல் எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. யார் என்ன சொன்னாலும் அது இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென மாற்றித் தரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.